உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இன்று நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தூரில் இருந்து சீர்காழி செல்லும் வழி பந்தநல்லூரில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள மரத்துறை கிராமத்தில் இரட்டை விநாயகர் உள்ளார். இந்த இரட்டை விநாயகரை வணங்கினால் விவசாயம் செழிக்கும் என்று விவசாயிகள் நம்புகின்றார்கள். இதை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்றால் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/6/2025 கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி 25வது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள், சுபங்களை செய்வது நல்லது. பிரதோஷம், சிவ வழிபாடு, நந்தி வழிபாடு முக்கியமானதாக கருதப்படுகிறது. மயிலாடுதுறை கௌரி மயூரநாதர் நாயினார் கோவில், நாகநாதர், திருப்பத்தூர் திருத்தளிநாதர், திருப்புகலூர் அக்னீஸ்வரர் தங்கள் தேர், அரியக்குடி சீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி துவாதசி காலை 8:44 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி மதியம் 2:09 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அரசியலிலே வெற்றி பெறும் யோகங்களும் பரிகாரங்களும். ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் நல்ல சம்பந்தம் தான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற யோகங்கள் ஆராய்ந்தால் ஏறத்தாழ 300க்கு மேல் வரும். அவற்றில் சூரிய யோகங்களும் பஞ்சமகா புருஷ யோகம் என்று 5 யோகங்களும் உள்ளன. சூரிய யோகங்கள் வேசி யோகம், வாசி யோகம், சுப உபய சாரி யோகம் என்று 3 வகையாய் உள்ளது. பஞ்சமகா யோகம் என்று சொல்லப்படுகின்ற 5 வகையான யோகம் பத்திர யோகம், இது புதனால் உண்டாகக்கூடியது. ருசக யோகம், இது செவ்வாயால் உண்டாகக்கூடியது. தச யோகம், இது சனியால் உண்டாகக்கூடியது. அம்ச யோகம், இது குருவால் உருவாகக்கூடியது. மாளவியா யோகம், இது சுக்கிரனால் உருவாகக்கூடியது. இதை பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று கூறுகின்றன. சூரிய யோகம், வேசி யோகம் என்பது என்னவென்றால், சூரியனுக்கு இரண்டாவது வீட்டிலே சந்திரன், ராகு, கேது தவிர வேறு கிரகங்கள் இருந்தால் பண வருவாய் அதிகரிக்கும், எதிரிகள் வெல்லக்கூடிய திறமைகள் அதிகமாக இருக்கும். வாசி யோகம், சூரியனுக்கு 12இல் ராகு கேதுகளை தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் பெரும் புகழுக்கு உரியவராய் ஆக்கும். சுப உபச்சாரி யோகம், சூரியனுக்கு இரு பக்கத்திலும் நல்ல கிரகங்கள் இருந்தால் நல்ல பண வருவாயும் பேரும் புகழும் உண்டாகும். பஞ்சமகா புருஷ யோகங்கள், பத்திர யோகம், புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நின்றால் அந்த ஜாதகர் கம்பீர தோற்றத்துடன் சபைகளில் பேசும் திறமையை பெற்றிருப்பார். நல்ல பண வருவாயும் உண்டு. ருஷக யோகம், செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திரத்துக்கோ திரிகோணங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல பேரும் புகழும் பெறுவார். தீர்க்கமான ஆயுள் அடைவார். பண வருவாய், எதிரிகளை வெல்லும் திறமை, உத்தரவுகளை பிறப்பிக்கும் பெரிய உத்தியோகங்கள், அமைச்சர் பதவி போன்றவை வந்து சேரும். சசயோகம், சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்று அல்லது கேந்திரத்தில் நின்றால் நல்ல படிப்பு, சொத்து, வாகனங்கள், உயர் உத்தியோகம் எல்லாம் வரும். இருந்தாலும் பொல்லாத குணமும் சேர்ந்திருக்கும். அம்சயோகம், குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நின்றார் நல்ல பெயரோடு பண வருவாய் பெற்று சீமானாய் வாழ்வார். மாளவியா யோகம், சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நின்றார் நல்ல தோற்றமுடையவராய் பேரும் புகழ் உடையவராய் தனவான்களாக வாகனங்களுக்கு உள்ளவராயும் காமம் அதிகம் உள்ளவராயும் இருப்பார். இப்படிப்பட்ட சூரிய யோகத்தையும் பஞ்சமகா புருஷ யோகத்தையும் பெற்றவர்கள் அரசியலும் அரசாங்கத்திலும் உயர் பதவிகளை அடைவார். இந்த யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் கூட இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் விரைவில் பலன் கிடைக்கும். முதலாவது பரிகாரம், சூரிய யோகத்தை பெற காலை எழுந்தவுடன் தவறாமல் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். மாதம் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு விளக்கேற்றவும். ஆவணி மாதத்திலே வரும் ஞாயிற்றுக்கிழமை, விரத மாதத்தை முழுவதும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்க வேண்டும். இப்படி செய்பவர்களுக்கு சூரிய யோகம் கிடைக்கும். அரசியலிலும் அரசாங்கத்திலும் உயர் பதவி கிட்டும். இரண்டாவது பரிகாரம், மாதம் ஒரு முறையாவது அருகில் உள்ள ஆலயத்திற்கு அமைந்துள்ள நவகிரகங்கள் சந்நிதிக்கு சென்று சூரியனை வணங்கி மற்ற கிரகங்களை வணங்கி வர வேண்டும். பஞ்சமகா புருஷ யோகத்திற்கு மிகவும் துணை நிற்பவர் சிவபெருமான் ஒருவரே. எனவே மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்பவர்களுக்கு பஞ்சமகா புருஷ யோகங்கள் தவறாமல் கிட்டும். அரசாங்கத்திலும் அரசியலிலும் உயர் பதவி கிட்டும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்பதையெல்லாம் கர்மஸ்தானம் என்பதும் இந்த ஸ்தானத்தை தான் குறிக்கும். இன்றைய தினம் 10ஆம் அதிபர் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன். ஒருவருடைய ஜாதகத்திலே 10ஆம் அதிபர் லக்கணத்தில் நிற்க சிறப்பு. ஜாதகர் தொழில் மூலம் உயர்வு பெறுவீர். சொத்து சுகம் சேரும். உழைப்பால் உயர்ந்தவர். விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னுக்கு வருவார். சமுதாயத்திற்கும் பாடுபடுவார். 9ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம், விஐபியாக இருப்பீர்கள். நிறுவனம் அமைத்து நடத்துவீர்கள். 10ஆம் அதிபர் பலம் பெற்று லக்கணத்தில் நிற்க சிறப்பு பலம் குறைந்து நிற்க கடுமையாய் போராட வேண்டியது இருக்கும். 10ஆம் அதிபர் இரண்டாவது ஸ்தானம் இரண்டிலே நிற்க அவர்கள் பணக்காரர்களே. தொழில் மூலம் பணம் குவியும். சரி தொழிலா குடும்பத்தில் சுகம் உண்டு. நாணயஸ்தர்கள் வாயால் பேசி சம்பாதிப்பார்கள். ஆசிரியர், மேடை பேச்சாளர், தன்னம்பிக்கை பயிற்சியாளர், ஜோதிடர், கதாகால செய்பவர், வழக்கறிஞர்கள், பாடகர்கள். 10ஆம் அதிபர் இரண்டில் நிற்க, இரண்டாம் அதிபர் 10இலே நிற்க இவர் செய்யும் தொழில் மூலம் பெரும் பணம் சம்பாதிப்பார் என்பது உறுதி. அதிர்ஷ்டசாலி. 10ஆம் அதிபர் மூன்றிலே நிற்க அவ்வளவு சிறப்பு இல்லை. தொழில் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. சொந்த தொழிலை விட உத்தியோகம் பார்க்க நன்மை. ஜாதகர் சகோதரர்கள் நன்றாக இருப்பார்கள். மூன்றாம் அதிபர் 10இலே நிற்க சகோதரனால் ஜாதகருக்கு தொழில் உதவி கிடைத்து நன்றாக இருப்பார். மூன்றில் 10ஆம் அதிபர் நின்று புதன் கூடினால் எழுத்தாளராக ஜாதகர் தொழில் செய்வார். நான்கில் சிறப்பு. அபரிதமான வருமானம் வரும். தொழில் ஒரே சீராக இருக்கும். நிலையான வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்டசாலி ரியல் எஸ்டேட், கடை, வீடு வாடகைக்கு விடலாம். 10ஆம் அதிபர் நான்கிலே நிற்க கார், பஸ் என்பதையெல்லாம் வாங்கிவிடலாம். 10ஆம் அதிபரும் 4ஆம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் தொழிலால் அமோக லாபம் கிடைக்கும். இருவரும் சேர்ந்து 11இல் நிற்க லாபம் கொட்டி கொண்டே இருக்கும். 4ஆம் அதிபர் 10இலே இருக்க பெற்ற தாயால் லாபத்தை சம்பாதிப்பார். வீடு, தோட்டம் என அமக்கலமாய் வாழ்வீர். குரு பொருள் ஈட்டுவார். 10ஆம் அதிபர் பலமின்றி காணப்பட்டால் மேற்கண்ட பலன்கள் நடக்காது. 10ஆம் அதிபரோடு 6ஆம் அதிபர் கூடி நின்றால் கடன் வாங்கி வீடு வாங்குவார். இதனால் தொழிலில் கடன் ஏற்படும். வீட்டில் நிம்மதியாய் இருக்க முடியாது. நாளை தினம் 10க்குரியவர் 5இல் நின்றால், 10க்குரியவர் 6இல் நின்றால் இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் குரு உதயம். ஜாக்பாட் எந்த ராசிகளுக்கு? வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றி ஒவ்வொரு ராசிகளுக்குமான பலனை தரும். அந்த வகையிலே வரும் ஜூலை மாதத்தில் சனி பகவான் மீன ராசியிலே வக்கர நிலையில் பயணிக்க உள்ளார். அதே வேளை குரு பகவான் மிதுன ராசியில் உதயமாக உள்ளார். இவ்விரு கிரகங்களின் பயணமும் ஒவ்வொரு ராசிகளின் வாழ்க்கையில் பல நற்பலன்களை கொண்டு வரப்போகிறது. யார் அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். இவ்விரு கிரகங்களின் மாற்றங்கள் உங்களுக்கு அற்புத பலன்களை கொடுக்கும். குரு மற்றும் சனியால் உங்களுக்கு தன்னம்பிக்கை உருவாகும். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் செய்தால் அதில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வேலையிலே பதவி உயர்வு கிடைக்கும் மற்றும் அவர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணமும் கிடைக்கும். பெயர் புகழ் கிடைக்கின்ற நேரமாக இது இருக்கும். நண்பர்கள் மற்றும் உடன் வேலை செய்பவர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சனி குருவின் மாற்றம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். சனி வக்கர குருவின் உதயம் உங்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு தரும். முதலீடு செய்ய சிறப்பான காலமாய் இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. எந்த வேலையிலும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். பயணங்கள் நல்ல பலனை தரும். படிப்பு மற்றும் தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். நிதி நிலை மேம்படும். கடன் கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க முடியும். சனி மற்றும் குருவின் நிலைகளால் ஏற்படும் மாற்றங்களில் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். குரு மற்றும் சனியால் நீங்கள் பொருள் இன்பங்களை பெறுவீர்கள். புதிய வாகனம் அல்லது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் இனிமையும் இருக்கும். திருமணமாகாதவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை சந்திப்பார்கள். புதிய வாணிகம் தொடங்கும் வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்ட பலாபலன்களை யாரெல்லாம் பெறுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, முதலிலே mithunam, இரண்டாவது rishabam, மூன்றாவது dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கும் நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நற்பலனை நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இதே பகுதியில் தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் வருட பலன், மாச பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று வளமுடன் நலமுடன் பலமுடன் நீங்கள் வாழ வேண்டும் என்று முருகனை வேண்டுகின்றேன். கூடுதலாக நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை மற்ற உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி 6வது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு சந்திராஷ்டம தினம் இன்றைய தினம் என்பதை நாம் இதிலே கவனிக்க இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க தொடங்குவோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உடல் நலம் சிலருக்கு சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் போராடி சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு ஓரளவே கிடைக்கும். இது ஒரு சாதாரண நாளே. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சிலருக்கு சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை போராடி சரி செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு ஓரளவே கிடைக்கும். இது ஒரு சாதாரண நாளே. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகள் சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டி காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலை வாங்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரை குறையாய் நின்ற வேலைகள் முடிவடை. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனம், பொறுப்பு, எச்சரிக்கை அதிகபட்சம் தேவை. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை அது கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.